அனைவருக்கும் அன்பு வணக்கம். கவிதையோடு உறவாடு எனும் நம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம சேனலில் நாம் எடுத்திருக்கக்கூடிய கவிதையுடைய கருப்பொருள் ஆசை. ஆசையின் விளைவே கண்டுபிடிப்பு, ஆசையால் விளைந்ததே மனித பிறப்பு. ஆசை கொள்ளா மனிதன் இல்லை, ஆசை கொள்ளா மனிதன் இவ்வுலகத்தில் இல்லை, ஆசை கொள்ளாதவன் மனிதனே இல்லை. ஆசை கொள்ளாதவன் இந்த உலகத்தில் மனிதனே இல்லை. புத்தனுக்குள்ளும் ஆசை இருந்தது. ஆசைகளை துறந்த புத்தனுக்குள்ளும் ஆசை இருந்தது. சித்தனும் ஆசை கொள்ளக்கூடாது என்ற ஆசை அந்த புத்தனுக்கும் இருந்தது. ஆசையாலே இன்பம் விளையுது, அந்த ஆசையாலே செல்வங்கள் பெருகுது. ஆசையாலே இன்பம் விளையுது, அந்த ஆசையாலே செல்வம் பெருகுது. ஆசையாலே காதல் பிறக்குது, ஆசையாலே காதல் பிறக்குது, அந்த ஆசையாலே காமம் வளருது, அந்த ஆசையாலே காமம் வளருது. பூவின் ஆசையில், பூவினது ஆசையில் வண்டுகள் வந்திடும், புவியின் ஆசையில் உலகம் இயங்கிடும், புவியின் ஆசையில் உலகம் இயங்கிடும். கனவின் ஆசையில் ஞானம் பிறந்திடும், கனவின் ஆசையில் ஞானம் பிறந்திடும், நனவாகும் ஆசையே கனவாக வந்திடும். இயற்கையின் ஆசையில் கவிதைகள் தோன்றிடும், இயற்கையின் ஆசையில் கவிதைகள் தோன்றிடும். ஈடில்லா இன்பம் தனை தன் வரிகளில் அது தந்திடும். ஆசையை பெருக்கிக் கொண்டால் வாழ்வு சிறக்கும், ஆசையை பெருக்கிக் கொண்டால் வாழ்வு சிறக்கும். அதுவே பேராசையாய் மாறினால் வாழ்வினை அது கெடுக்கும். எனவே ஆசை கொள்வோம் அகிலத்திலே, ஆசை கொள்வோம் அகிலத்திலே, பேராசை எனும் பேயை கொள்வோம் அவனியிலே. நன்றி. இணைந்திருங்கள் கவிதையோடு உறவாடு எனும் நம் சேனலோடு. மீண்டும் அடுத்த தலைப்பில் சந்திப்போம்.